Welcome to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். வணக்கம். நிகழ்தகவு டாபிக் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு பார்ட் நம்ம பார்த்துருந்தது நாணயம், பகடை, கிழமை. ஓகே, ஸோ இந்த மாதிரி காயின், டைஸு, டேட், டேஸ் இந்த மாதிரி கான்செப்டில் எப்படிலாம் நிகழ்தகவு கொஸ்டின் வரும், அதை நம்ம எப்படி ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம், அதோட மொத்த பாசிபிலிட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஷார்ட்கட் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம போன பார்ட் வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இன்கேஸ் அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சீட்டு கட்டு வச்சு எப்படி நிகழ்தகவு கொஸ்டின் வரும், அதுக்கப்புறம் வந்துட்டு பந்து வச்சு கலர் பந்துகள் வச்சு எப்படி கொஸ்டின்ஸ் வரும், இது போக மற்ற நிகழ்தகவு கொஸ்டின் என்ன, ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு கான்செப்ட் தான் இருக்கும். இந்த பார்ட்லாம் இந்த மாடல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதாவது சீட்டுக்கட்டு இந்த கான்செப்ட் கொஸ்டின் இங்கே கவனிங்க. நன்கு கலைத்து அடுக்கப்பட்ட 52 சீட்டுகளை கொண்ட சீட்டுக்கட்டிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு சீட்டு எடுக்கப்படுகிறது அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, 5 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த சீட்டுக்கட்டு கான்செப்டோட ஒரு பேசிக் இருக்குது, அதை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன அந்த பேசிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த 52 சீட்டு கட்டுன்னு சொல்கிறாங்களா, சீட்டு கார்ட்ஸ் விளாட்றவங்களுக்கு இந்த இதெல்லாம் இந்த பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இன்கேஸ் தெரியாதவங்க, இப்போ ஒரு சில சீட்டு கட்டெலாம் தெரியாது, சீட்டு விளாட்றவங்களாம் தெரியாது, அவங்களுக்கு எப்படி சீட்டு கட்டினா எப்படி இருக்கும், அதில் என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. இப்போது நீங்கள் கவனிங்க, ஃபஸ்ட்டு 52 சீட்டுன்னு சொல்கிறாங்களா, சீட்டு கட்டில் மொத்தம் 4 ஷேப் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹார்ட் ஷேப் இருக்கும். ஓகே, ஹார்ட் ஷேப் இருக்கும், இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். அடுத்து இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா டைமண்ட் ஷேப் இருக்கும், இந்த மாதிரி டைமண்ட் ஷேப் இருக்கும். அடுத்தது இன்னொன்று ஸ்பேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஸ்பேட் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஷேப்பில் ஸ்பேட் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது இன்னொரு ஒரு ஷேப் வந்து கிளாவர் அப்படின்னு சொல்லலாம், ஆர் கிளப்ஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஷேப்பில் இருக்கும், ஒரு 3 இதழ்கள் இருக்கிற மாதிரி. ஸோ இந்த ஷேப்பில் இருக்கும். ஸோ இதுதான் இருக்கிற அங்கே கார்ட்ஸில் இருக்கக்கூடிய ஷேப்பு. ஓகேவா? ரைட். இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நான் எந்த 2 கலர் ரெட்டு பிளாக்னு யூஸ் பண்ணியிருக்கேன்னா, ஹார்ட்டும் டைமண்டும் ரெட் கலரில் இருக்கும். ஓகே, சிவப்பு கலரில் இருக்கும். அடுத்து இந்த ஸ்பேடும் கிளாவரும் பார்த்தோம் அப்படின்னா பிளாக் கலரில் இருக்கும். ஓகேங்களா? இது ரெண்டும் பிளாக் கலரில், கருப்பு கலரில் இருக்கும். இப்போ மொத்தம் 52ன்னு சொல்லியிருக்காங்களா, ஒவ்வொரு கலர்லையும் 13 கார்ட்ஸுங்கிறது இருக்கும். ஒவ்வொரு கலர்லையும் 13 கார்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறோமா? ஸோ இதில் 13 இருக்கும். அதாவது இங்கே ஹார்ட்டில் 13 இருக்கும், டைமண்ட்லையும் 13 இருக்கும், நெக்ஸ்ட்டு ஸ்பேடில் இதுலேயும் 13 இருக்கும், அதே போல் ஃப்ளவர் இதுலையும் வந்துட்டு 13 இருக்கும். மொத்தத்துக்கு எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். மொத்தத்துக்கு ஆட் பண்ணி பாருங்க, முன்னாங்க 12க்கு 2 பேலன்ஸ் 1, 40 + 1 5, 52 இருக்கா? அப்போ 52 சீட்டு கட்டுகள் அப்படின்னு சொன்னாங்கன்னா இதுதான் கான்செப்ட். அப்போது அந்த ஒவ்வொரு ஷேப்பில் இருந்தும் 13 13 கார்டு இருக்கும். அப்போ மொத்தத்துக்கு 52 கார்டு இருக்குது. இதை நன்கு கலைச்சிருவாங்க. நன்கு கலைச்சிருவாங்க. இப்போ இந்த நன்கு கலைக்கப்பட்ட கார்டுனா 13 கார்டு இருக்குன்னு சொல்கிறாங்களா? ஒவ்வொரு ஷேப்பில் இருந்து 13 கார்டு இருக்குது அப்படின்னா இதில் என்னென்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ங்கிற நம்பர்லேருந்து 2, 3, 4 இதுலேருந்து 10 நம்பர் வரைக்கும் தான் நம்பர்ஸ் இருக்கும் அந்த கார்டில். மீதி மொதல் இதுக்கு பதிலாக ஆஸ் அப்படிங்கிற சொல்லலாம். மொதல் இதுக்கு இந்த ஏ அப்படிங்கிறது ஆஸ்ன்னு நம்ம சொல்லலாம். இந்த கார்டுங்கிறது இருக்கும். இதில் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அடுத்தது 11, 12, 13ன்னு இருக்கா? 11 அப்படிங்கிறது ஜாக்கு, ஓகே, மந்திரி அப்படின்னு சொல்லுவாங்க ஜாக் அப்படிங்கிறது. அடுத்தது 12வது கார்டுங்கிறது கியூன் அப்படின்னு சொல்லுவாங்க. கியூ அப்படிங்கிறது 12வது கார்டு. அடுத்து 13வது கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிங்கு. ஓகே, 13வது கார்டு கிங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, கே அப்படிங்கிறது. இப்போ இந்த 3 ஜாக்கு, குவீனு, கிங்கு இது 3 மட்டும்தான் படக்காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தான் படம் இருக்கும், முகம் இருக்கும். அதாவது ஜாக் அப்படிங்கிற ஒரு ஆளோட முகம் மாதிரி இந்த மாதிரி இருக்கும். குவீன் அப்படிங்கிறதும் அதே போல் ஒரு முகம் மாதிரி இங்கே கொடுத்துருப்பாங்க. கிங்லேயும் வந்துட்டு அதே போல் கிங்கு மாதிரி ஒரு முகம் கொடுத்துருப்பாங்க. அதான் அந்த பட சீட்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதுதான் இங்கே நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போது நம்பர்னு கொடுக்குறாங்கன்னா 2லேருந்து 10 வரைக்கும் தான் நம்பர் இருக்கும். மொத்தம் எத்தனை நம்பர் இருக்கும்? இப்போ இங்கே 1லேருந்து 1, அதாவது 2ங்கிறது 1வது நம்பரு, இது 2வது நம்பர். அப்படி பார்த்தோம் அப்படின்னா மொத்தத்துக்கு 9 நம்பர்கள் தான் இருக்கும். அப்போ எண்கள் உள்ள கார்டு வந்து மொத்தம் 9 இருக்கும். அதுக்கப்புறம் நான் லெட்டர்ஸ், இங்கிலீஷ் லெட்டர்ஸு ஏங்கிறது, ஜாக்குங்கிறது, குவீனுங்கிறது, கிங்கு இருக்குது. அப்போது 4 லெட்டர்ஸ் இங்கிலீஷ் லெட்டர்ஸ் இருக்கும். இதில் ஆஸுக்கு வந்துட்டு படங்கிறது கிடையாது, ஜஸ்ட் நம்பர் தான் இருக்கும். இப்போ இந்த கார்னரில் ஏ, இந்த கீழே ஒரு ஏ இப்படின்னு இருந்துட்டு பிளாங்காக தான் இருக்கும். அந்தந்த ஷேப் மட்டும்தான் நடுவில் இருக்கும். ஓகே, இப்போ இன்கேஸ் ஹார்ட்டின்னா இங்கே அந்த ஹார்ட்டின் மாதிரி இருந்துட்டு இங்கே ஏ, இங்கே ஏ இப்படி தான் இருக்கும். ஓகே, அதே போல் தான் மற்ற இதுவுமே. அதே இது நீங்கள் ஜாக்கு, குவீனு, கிங்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி இங்கே ஜாக்குங்கிற கொடுத்துட்டு இங்கே ஒரு படம் ஏதாவது அந்த முகப்படம் கொடுத்துட்டு இந்த 2 இடத்துல இருக்கும். இதுதான் கார்டில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ இன்னும் நீங்கள் இன்னும் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா மொத்தம் 52 கார்டில் இப்போ ஒவ்வொரு ஷேப்லையுமே ஏங்கிறது இருக்குமா? இதுலேயும் ஏங்கிறது, ஹார்ட்டின்லேயும் ஏன்னு இருக்கும், டைமண்ட்லேயும் ஏங்கிறது இருக்கும், அதே போல் இது ஸ்பேட்லையும் ஏன்னு இருக்கும், அதே போல் கிளாவர்லையும் ஏன்னு இருக்கும். ஓகேவா? அதே போல் தானே எல்லாத்துலேயுமே ஜாக்கிங்கிறது இருக்கும், அதே போல் குயினுங்கிறது இருக்கும், கிங்குங்கிறது இருக்கும். ஓகே, இந்த பார்ட்டை நீங்கள் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இனி அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் நீங்கள் தெளிவாக நோட் பண்ணி வச்சுக்க வேண்டிய பாயிண்ட். ஓகேவா? ரைட். இப்போ இந்த கொஸ்டினை கவனிங்க. இந்த ஒரு கொஸ்டினை பார்த்தீங்கன்னாவே ஆல்மோஸ்ட் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிடும். நம்ம அதை நீங்கள் பாருங்கள். நன்கு கலைத்து அடுக்கப்பட்ட 52 சீட்டுகளை கொண்ட சீட்டுக்கட்டிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு சீட்டு எடுக்கப்படுகிறது. அது ஒரு சிவப்பு நிற சீட்டாக இருக்க நிகழ்தகவு என்ன? ஓகே, ஒரு சிவப்பு நிற சீட்டாக இருக்க நிகழ்தகவுன்னு சொல்லிட்டாங்களா? இப்போது மொத்தத்துக்கு 52 சீட்டு. ஓகே, மொதல் இது கொஸ்டின் கவனிங்க, மொத்தத்துக்கு 52 சீட்டு. அப்போது கீழே மொத்த நிகழ்தகவு 52 நோட் பண்ணிடணும். சிவப்பு நிறமாக இருக்குன்னு சொன்னோம் அப்படின்னா ஹார்ட் மொத்தம் ரெண்டு ஷேப் வந்து சிவப்பு நிறம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன்னா ஹார்ட்டும் சிவப்பு நிறமாக இருக்கும், டைமண்டும் சிவப்பு நிறமாக இருக்கும். அப்போ இதுலேயும் 13 கார்டு இருக்குது, இதுலேயும் 13 கார்டு இருக்குது. ரெண்டையும் கூட்டினா 26. அப்போது 26/52ங்கிறது தான் இதற்கான ஆன்சர். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். ஒரு 26 26, 2 26 52. அப்போது 1/2ங்கிறதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். சிவப்பு நிற சீட்டு இருக்க நிகழ்தகவு 1/2. ஓகேவா? அடுத்து ரெண்டாவது கவனிங்க, ஹார்ட் சீட்டாக இருக்க நிகழ்தகவு என்ன? இப்போது மொத்தம் 52 சீட்டு. இது ரெண்டாவதுக்கான ஆன்சர். மொத்தம் 52 சீட்டு. அப்போ 52 நோட் பண்ணிடுறோம். ஹார்ட் அப்படின்னா ஒவ்வொரு இந்த ஹார்ட் ஷேப்லேயும் மொத்தம் எத்தனை கார்டு இருக்கும்? 13 கார்டு இருக்குமா? அப்போது 13ங்கிறத நம்ம நோட் பண்ணிடலாம். இதை சிம்பிளை பண்ணால் ஒரு 13 13 4 13 52. அப்போது 1/4ங்கிறதானே. அப்போது ஹார்ட் சீட்டாக இருக்க நிகழ்தகவு 1/4. புரியுங்களா? அடுத்து சிவப்பு நிற ராஜா இருக்க நிகழ்தகவு என்ன? இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சிவப்பு நிற ராஜா. இப்போ மொத்தமும் மூணாவது கொஸ்டினுக்கு என்ன? மொத்தம் 52 சீட்டு இருக்குது. இதில் சிவப்பு கலர்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு தான், ஹார்ட்டு டைமண்ட். இதில் ராஜான்னு இருக்கணும் அப்படின்னா ஹார்ட்லேயும் ஒரு ராஜா இருப்பார், கிங்குங்கிறது இருக்கும். அதே போல் டைமண்ட்லேயும் ஒரு கிங்குங்கிறது இருக்கும். அப்போ ரெண்டே ரெண்டு தானே, மித்ததுனா கருப்பு கலர். ஓகேவா? அப்போது அதில் ராஜா இருந்தாலும் அதை நம்ம கணக்கில் சேர்க்க தேவையில்ல. அப்போ ரெண்டு ஷேப்பில் மட்டும்தான் ராஜா இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ 2. இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். ஓ 2 2 2 4, பேலன்ஸ் 1 12னா 6. அப்போ 1/26ங்கிறது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சிவப்பு நிற ராஜாக்குன்னா 1/26. ஓகேங்களா? அடுத்தது நாலாவது கொஸ்டின் கவனிங்க. முக சீட்டு இருக்க நிகழ்தகவு என்ன? இப்பையும் முக சீட்டு என்ன? நாலாவது கொஸ்டினுக்கு மொத்தம் இருக்கிற சீட்டு 52. இதில் முக சீட்டு அப்படிங்கிறபோது நான் எது எதுக்கெல்லாம் பட அளவு இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்? ஜாக்கு, அதாவது இந்த ஜாக்கு, நெக்ஸ்ட்டு குயூனு, அடுத்து கிங்கு. இது மூணில் மட்டும்தான் என்ன இருக்கும்? முக அளவு இருக்கும், முக சீட்டு இருக்கும். மற்ற ஆஸில் வந்துட்டு முக சீட்டு இருக்காது, மற்றதெல்லாம் நம்பர். ஓகேவா? அப்போது ஒரு ஷேப்பில் 3 முக சீட்டு இருந்துச்சுன்னா மொத்தம் 4 ஷேப் இருக்கா? அப்போ 4 3 12, மொத்தத்துக்கு 12 முக சீட்டு இருக்கும். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். 3ஆல் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா 4 3 12. சாரி, 4ஆல் சிம்ப்ளை பண்ணலாமா? 4ஆல் சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா 4 3 12. அடுத்து இங்கே ஒரு நாள் 4, பேலன்ஸ் 1 12 அப்படின்னா முன்னாங்க 12. அப்போது 3/13. 3/13ங்கிறதான் முகசீட்டுக்கான நிகழ்தகவு. புரியுதுங்களா? அடுத்து நாலாவது, உன் சீட்டாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன? உன் சீட்டு கிடையாது, என் சீட்டு. ஓகேங்களா? என் சீட்டு இருக்கிறதுக்கான நிகழ்தகவு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இருக்கிறது, அதாவது அஞ்சாவது கொஸ்டினுக்கு மொத்தம் இருக்கிறது 52. அடுத்து என் சீட்டு அப்படின்னா 2லேருந்து தான் 10 வரைக்கும் இருக்குது. அப்போ மொத்தம் 9 தானே. அதாவது 1லேருந்து 10 வரைக்கும் நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா 10 நம்பர்ஸ் இருக்குது, 10 கார்டு இருக்குதுன்னு சொல்லலாம் நம்ம எண் பட சீட்டு, எண் சீட்டுன்ட்டு. ஆனால் 2லேருந்து தான் எண்கள் இருக்குது. 2லேருந்து 10னா மொத்தத்துக்கு 9. அப்போ ஒரு ஷேப்பில் 9 எண் சீட்டு இருந்துச்சுன்னா மொத்தம் 4 ஷேப் இருக்குது. அப்போ 4 9 36. மொத்தம் 36 எண் சீட்டு இருக்கும். இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். இப்போ இன்கேஸ் நான் 4ஆல் சிம்ப்ளை பண்ணேன் அப்படின்னா 4 9 36, இங்கே 13. அப்போ 9/13ங்கிறது தான் இதற்கான ஆன்சர். இதுக்கு மேலே இதை சிம்ப்ளை பண்ண முடியாது. அப்போது எண் சீட்டாக இருப்பதற்கான நிகழ்தகவு 9/13. இதுதான் அவங்க கேட்டிருக்கிற ஆன்சர், கொஸ்டினுக்கான ஆன்சர். இந்த ஒரு கொஸ்டினை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா சீட்டு கட்டுங்க கொஸ்டினு, அது நிகழ்தகவு பாட்டு கொஸ்டினு ரொம்ப ரொம்ப ஈஸியானதாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் நீங்கள் இங்கே தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டியது. இன்னும் இதை தவிர்த்து வேறு என்னெல்லாம் இந்த சீட்டு கட்டு வச்சு எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கிறத பார்ப்போம். இந்த கொஸ்டின் நல்லா கவனிங்க. நன்கு கலைத்து வைக்கப்பட்ட 52 சீட்டுகள் கொண்ட சீட்டு கட்டிலிருந்து ரேண்டம் முறையில், ஓகே, ரேண்டம் முறையில் ஒரு சீட்டு எடுக்கப்படுகிறது. அது டைமண்ட் அல்லது ராஜா சீட்டாக இருக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம டைமண்ட் அப்படிங்கிற போது மொத்தமாக 52 சீட்டில் டைமண்ட் ஷேப்பில் இருக்க சீட்லாம் வந்துட்டு மொத்தம் 13 இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்கோமா? அப்போது மொதல் கான்செப்ட்டு டைமண்ட் அப்படிங்கிறபோது 52ல் 13 டைமண்ட் இருக்கும். அடுத்தது இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ராஜா சீட்டாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஒவ்வொரு ஷேப்லையும் கிங்குங்கிறது இருக்குமா? ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்னா ஹார்ட்லேயும் கிங்கு இருக்கும், டைமண்ட்லேயும் கிங்கு இருக்கும், அதே போல் கிளாவரு, ஸ்பேட் இது எல்லாத்துலேயுமே பார்த்தோம் அப்படின்னா கிங்குங்கிறது இருக்கும். அப்போது 4 கிங்கு இருக்கும், 52. ஓகே, 52ல் 4. இப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம டைமண்ட் பார்த்துருக்கோமா? டைமண்ட் கார்டாக இருக்குங்கிற போது 13 கார்டு இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோமா? அப்போது டைமண்டில் 13 கார்டில் ஒரு கிங்கு இருக்கும். நம்ம இந்த கிங்கு மட்டும் இருக்க, ராஜா மட்டும் இருக்கிறதுல 4 ஷேப்பில் இருக்க ஒரு கிங்கு இருக்கும் அப்படிங்கிற பார்த்தோமா? அப்போ ஒரே ஷேப்பில் உள்ள அந்த ராஜாவை நம்ம 2 டைம் எழுதியிருக்கோம்னு அர்த்தம். ஓகே, அப்போ 2 டைம் எழுதியிருக்கிறத நம்ம ஒன்றை குறைச்சிக்கணும். குறைச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். புரியுதுங்களா? அப்போ ஏன் இங்கே மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே டைமண்ட் ஷேப்பில் அந்த ஒரு கிங் இருக்கும், அதை நம்ம நோட் பண்ணியிருக்கோம், இதுக்குள்ளே கவுண்ட்டு நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் தனியாக ராஜா சீட்டாக இருக்குது அப்படிங்கிற போது 4 ஷேப்லையுமே வந்துட்டு ராஜா இருக்கும், அதை இங்கே நம்ம நோட் பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே ஒரே இது டைமண்ட் ஷேப்லேயே வரக்கூடியதே ஒரே இதை 2 டைம் நம்ம நோட் பண்ணியிருக்கோம், அதனால ஒன்றை மைனஸ் பண்ணுறோம். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள்.
எல்லாத்துலேயும் காமனாக 52 இருக்குது. இன்னும் என்ன பண்ணுறோம், எங்கள் மேலே இருக்க வேல்யூ மட்டும் நம்ம சிம்ப்ளை பண்ணால் போதுமா? மேலே இருக்க வேல்யூவில் 13 + 4 17, 17 1 போனுச்சுன்னா 16. இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். 4ஆல் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா 4 4 16, பேலன்ஸு இங்கே 4 4 16. அதுக்கடுத்து இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 4 பேலன்ஸ் 12னா 3, அப்போ 13. 4/13ங்கிறது தான் இதற்கான ஆன்சர். 4/13ங்கிறது அதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த ஒரு கொஸ்டின் கவனிங்க. சீட்டு கான்செப்டில் இந்த ஒரு கொஸ்டின் நம்ம பார்ப்போம். நன்கு கலைத்து அடுக்கப்பட்ட 52 சீட்டுகள் கொண்ட சீட்டு கட்டிலிருந்து ஒரு சீட்டு எடுக்கும்போது ஒரு ராஜா அல்லது ஒரு ராணியாக கிடைக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நன்கு கலைக்கப்பட்ட எத்தனை சீட்டு? 52 சீட்டு. ஓகே, 52 சீட்டு இருக்குது. இப்போ இங்கே என்ன பண்ணுறோம், ஒரு ராஜாவாக இருக்க, இவங்க எந்த கலர்லாம் மென்ஷன் பண்ணலை, ஒரு ராஜாவாக இருக்க அப்படின்னு பார்த்தோம்னா நான் ஒவ்வொரு ஷேப்லையும் ஹார்டின் ஷேப்பாக இருக்கட்டும், டைமண்ட் ஷேப்பாக இருக்கட்டும், அடுத்தது கிளாவர், ஸ்பேட், இது எல்லாத்துலேயுமே பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஒரு கிங்குங்கிறது இருக்கும். ஓகேவா? அப்போது மொத்தம் 4 கிங்கு இருக்கா, 4 ராஜா, அப்போ 4 நோட் பண்ணுறோம். அதே போல் க்யூனும் பார்த்தாலும் ஒவ்வொரு ஷேப்லையும் ஒவ்வொரு க்யூனும் இருக்கும், அதுவும் 4. அப்போது 4 + 4 8/52. இங்கே நம்ம சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா 4ஆல் சிம்ப்ளை பண்ணால் 2/13. அப்போது 2/13 ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த சீட்டு கட்டுக்குரிய அந்த கண்டிஷன் எப்படி இருக்கும், என்ன மாதிரி ஷேப்பில் என்னென்னலாம் இருக்குங்கிற அந்த நான் ஃபஸ்ட்டு கொஸ்டினை வச்சு நான் கிளியராக சொன்னால் அதை தெளிவாக புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த கார்ட்ஸ் கான்செப்டில் எந்த கொஸ்டின் கேட்டால் ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த என்னென்னலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த கொஸ்டினை கவனிங்க. ஒரு சமவாய்ப்பு சோதனையில் ஏ என்ற ஒரு நிகழ்ச்சியில் P of A is to P of A bar இதோட விகிதம் 17:15 மற்றும் என் ஆஃப் எஸ் 640 என்றவாறு கொடுக்கப்பட்டுள்ளதெனில் என் ஆஃப் ஏ மதிப்பு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது மொத்த வேல்யூ. ஓகேவா? இந்த மொத்த வேல்யூ கொடுத்துருக்காங்க. இதில் பி ஆஃப் ஏவும் பி ஆஃப் ஏ பாரும், இதை பி ஆஃப் அப்படிங்கிறப்பெல்லாம் N of A is to N of A bar அப்படிங்கிறத நோட் பண்ணலாம். என் ஆஃப் ஏ பாருங்கிறத நோட் பண்ணலாம். இப்போ இதோட ஒரு ரேஷியோ தான் அந்த 17:15 அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. அப்போ அதாவது என் ஆஃப் ஏவோட வேல்யூ 17, என் ஆஃப் ஏ பாரோட வேல்யூ 15ங்கிறது. இப்போது நீங்கள் ஒரு ரேஷியோ கான்செப்ட்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஒரு ரேஷியோ கொடுத்துட்டு அடுத்து அதோட அளவு, மொத்த அளவு, என் ஆஃப் எஸ்னா சம் ஆஃப் அப்படிங்கிறத மொத்த அளவு தானே. அப்போது மொத்த அளவு கொடுத்தாங்கன்னா ரேஷியோவோட கூடுதலும் இதுவும் சமம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோமா? அதே போல தான் இப்போது இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா 72 + 15, 72 + 15னா 20, 32. 32ஓட அளவு தான் இந்த 640 அப்படின்னா அவங்க கேட்குறது என்ன, என் ஆஃப் ஏ, என் ஆஃப் ஏங்கிறத பி ஆஃப் ஏங்கிறத எடுத்துக்கலாம். அதோட ரேஷியோ 17ன்னு இருக்கா? அப்போ 17ஓட வேல்யூ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். ஸோ எப்படி சிம்ப்ளை பண்ணால் ஒரு 32 32 2 32 64. அப்போ 20ஆ? இனி 17 இன்ட்டு 20, 17 இன்ட்டு 2 என்ன? 34. அப்போ எக்ஸோட வேல்யூ 340. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த இது ஈஸியாக இந்த மெத்தடில் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 202வது கொஸ்டின் கவனிங்க. நாளைய மழை பொழிவிற்கான நிகழ்தகவு 91/100 எனில் மழை பொழியாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன? ஸோ இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா கீழே இருக்க அளவு தான் மொத்த அளவு. ஓகேவா? ஒரு வேல்யூ, அதாவது மழை பொழிவதற்கான நிகழ்தகவுங்கிறது 91/100ன்னு கொடுத்துட்டாங்க. பொழியாமல் இருக்கிறதுக்கான நிகழ்தகவுனா 91, அதாவது 100லேருந்து 91 போக மீதி வேல்யூ தான் அந்த பொழியாமல் இருக்கிறதுக்கான நிகழ்தகவு. ஓகே, அப்போ மொத்த அளவுலேருந்து அவங்க ஒரு பார்ட் எடுத்திருப்பாங்க, இன்னொரு ஒரு பார்ட்டுங்கிறது அதில் மீதி உள்ளது தான். ஓகேவா? அப்போ 91லேருந்து மீதி 9 ரெண்டையும் ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு 100 வரும். ஓகே, இப்போ இதை அவங்க டெசிமலில் கொடுத்துருக்காங்க. அப்போ 9/100னா 0.09 அப்படிங்கிறதான் அந்த டெசிமல் வேல்யூ. அப்போ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். 206வது கொஸ்டின் கவனிங்க. ஒரு பானையில் 24 பந்துகள் உள்ளன. அவற்றில் 3 சிவப்பு, 5 நீலம் மற்றும் மீதி இருப்பவை பச்சை நிறமுடையதாகும். அவற்றில் ஒன்றை தேர்ந்தெடுக்கும் போது அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இதில் மூணுமே கேட்கணும்னு இல்லை, ஏதாவது ஒன்றோ ரெண்டோ இந்த மாதிரி கேட்கலாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி பந்து கலர் பந்து இது கான்செப்டில் மொத்தம் எத்தனை பந்து இருக்குது? 24. ஓகேங்களா? 24. இதில் மொத்தம் 24 பந்து இல்லை, 3 பந்து சிவப்பு, 5 பந்து நீலம், மீதி பச்சை பந்து அப்படின்னு சொல்லிட்டாங்களா? அப்போ 24ல் பார்த்தோம் அப்படின்னா அந்த 3 + 5 8 போக மீதி எவ்வளோ இருக்குது? மீதி எவ்வளோ இருக்கோ அதான் பச்சை பந்து. ஓகே, அப்போ 24 8 போனுச்சுன்னா பேலன்ஸ் 16, 16 பந்து பச்சை பந்து. ஓகே, இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க? ஃபஸ்ட்டு நீல நிற பந்து. அப்போ மொத்தம் 5 5 தானே நீல நிற பந்து இருக்குது. அப்போ 5, அப்போ 5/24 அப்படிங்கிற நோட் பண்ணலாம். இது ஃபஸ்ட்டு கேள்விக்கான ஆன்சர். செகண்ட் அவங்க என்ன கேட்டிருக்காங்க? ஒரு சிவப்பு நிற பந்து. அப்போ மொத்தம் 24ல் ஒரு சிவப்புனா 3 3 தான் வந்துட்டு இருக்குது. 3 3 சிவப்பு பந்து தான். அப்போ 3/24 அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா 1/8. இதான் ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அதாவது 5/24 1/8. இதுலேருந்தே நம்ம ஆன்சர் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ மூணாவது கொஸ்டினும் கவனிங்க. மூணாவது ஒரு பச்சை நிற பந்தாக இருக்க நிகழ்தகவு. பச்சை நிற பந்து எவ்வளவு? 16. மொத்தம் இருக்க 24 பந்து. இப்போ நீங்கள் 8ஆல் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே 2 வரும், இங்கே 3 வரும். அப்போ 2/3. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி பால்ஸ் கான்செப்டில் கேட்குறாங்கன்னா இப்படி தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 208வது கொஸ்டின் கவனிங்க. பி சிவப்பு, கியூ நீலம், ஆர் பச்சை நிற கூழாங்கற்கள் உள்ள ஒரு குடுவையில் இருந்து ஒரு சிவப்பு கூழாங்கற்கள் எடுப்பதற்கான நிகழ்தகவு என்ன? இப்போ இந்த மாதிரி நம்பர்ஸ்னு இருந்தால் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணுவோமா? அதே போல தான் இங்கேயும் லெட்டர்ஸ் இருக்குது, மூணையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறது தான் மொத்த வேல்யூ. இதில் அவங்க கேட்குற கொஸ்டின் என்ன? ஒரு சிவப்பு. இப்போ சிவப்புங்கிறது என்ன லெட்டரில் மென்ஷன் பண்ணுறோம்? பிங்கிற லெட்டரில் தான். அப்போ இதான் அதற்கான ஆன்சர், பி பை P plus Q plus R. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த கேள்விக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 224வது கொஸ்டின். இந்த கொஸ்டின் பார்ப்போம். இது லாஸ்ட் கொஸ்டின். இது வரைக்கும் நம்ம பார்த்த ப்ராப்ளம் பார்த்தாவே தெளிவாக புரிஞ்சிடும். இப்போ இதில் வந்துட்டு லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆங்கில எழுத்துக்கள். ஆங்கில எழுத்துக்கள் ஏலேருந்து இசட்டிலிருந்து ஓர் எழுத்து சமவாய்ப்பு முறையில் தேர்வு செய்யப்படுகிறது. அந்த எழுத்து எக்ஸுக்கு முந்தைய எழுத்துக்களில் ஒன்றாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. இப்போ ஏபிசிடி ஏலேருந்து இசட் வரைக்கும் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? 26. இதில் எக்ஸுங்கிற எழுத்துக்கு முந்தைய எழுத்தாக அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ எக்ஸு ஒய் இசட்டு. இப்போ இங்கே வந்துட்டு இது என்ன 26னா இது 25, இது 24. அப்போ 24ங்கிற லெட்டருக்கு முன்னாடி வரைக்கும் 23 லெட்டர் இருக்குது. அதாவது எக்ஸுங்கிற எழுத்துக்கு முந்தைய எழுத்துக்கள் வந்துட்டு மொத்தம் 23 இருக்குது. இதில் ஏதாவது ஒன்றாக இருக்க வாய்ப்புன்னு பார்த்தோம்னா 23 நம்ம அடிச்சு இதை சிம்பிளை பண்ண முடியாது. அப்போ 23/26 இதான் அதற்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த வீடியோவில் சீட்டு கட்டு கான்செப்டில் இப்படிலாம் நிகழ்தகவு கொஸ்டின் இருக்கும். அதே போல் இந்த மாதிரி லெட்டர்ஸ் இந்த மாதிரி கொடுத்தாலும் எப்படி ஆன்சர் கொஸ்டின் கேட்பாங்க, எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கலாங்கிற பார்க்கலாம். இந்த ரெண்டு வீடியோ, ஃபஸ்ட்டு பார்ட்டு, இந்த செகண்ட் பார்ட்டு, இந்த ரெண்டு வீடியோ நீங்கள் பார்த்துட்டாங்க அப்படின்னாவே நிகழ்தகவுலேருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும், ஈஸியாக அடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.